ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு முக்கியமான செய்தியுடன் உன் வராகி அம்மா உன்னை தேடி உன்னிடம் பேச வந்துள்ளேன். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை கஷ்டங்களும் இந்த நபரால் செய்வினை செய்யப்பட்டுத்தான் இவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதனால் அதற்கான தீர்வை கொடுப்பதற்காக உன் வராகி அம்மா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ வரும் வெள்ளிக்கிழமை உன் வீட்டில் செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் செய்வினையால் செய்யப்பட்ட வேதனைகளும் கஷ்டங்களும் அனைத்தும் உன்னை விட்டு ஓடிவிடும். அதனால் முக்கியமான விஷயம், இந்த பதிவினை முழுமையாக கேட்டு வரும் வெள்ளிக்கிழமை நீ அப்படியே செய்ய வேண்டும். அப்படி ஒரு முறை செய்தால் இப்பொழுது நீ படும் கஷ்டமானது உன்னை விட்டும் உன் வீட்டை விட்டும் வெகு தொலைவில் ஓடிவிடும். உன் வராகி அம்மா சொல்லும் வார்த்தைகள் எப்பொழுதும் உனக்கு வேத வாக்கு. அந்த வாக்கினை நம்பி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ செய். இப்பொழுது சில பல கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் சொல்லக்கூடிய கஷ்டம் உன் வாழ்க்கையில் இருந்தால் அவரால் தான் அது செய்யப்பட்டிருக்கும். இப்பொழுது முழுவதுமாக நான் சொல்கிறேன், நீ அனைத்தையும் கேட்டுவிட்டு உன் வராகி அம்மாவை சோதித்துப்பார். ஏனென்றால் நான் சொல்கிறது உன் வாழ்க்கையில் நடக்கிறதா இல்லையா என்று நீ சோதித்துப்பார். சில நாட்களாக உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கிறது. எந்த விஷயம் எடுத்தாலும் தடை, எந்த விஷயம் எடுத்தாலும் தடை, எந்த விஷயம் எடுத்தாலும் தடை. அது பிரச்சனை. எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் ஒரு மன நிம்மதி கிடையாது. அதே போல் உன்னுடைய உறவினர்களும் எல்லோரும் எதிர்மறையாக மாறி இருக்கின்றார்கள். உனக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். என் பேச்சை கேட்பதில்லை. உன் வார்த்தைகளுக்கு எந்த ஒரு இடத்திலும் மரியாதை கொடுப்பதில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன், உன்னுடைய அனைத்து துக்கத்திலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு துணையாக இருப்பேன், ஒவ்வொரு நாளும் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று சொன்ன நபர்தான் நீ இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, அழுதால் என்ன, அழுகாவிட்டால் என்ன என்று இப்பொழுது பேசுகிறார். அதே போல் உன் வாழ்க்கையிலும் உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதை உன் வராகி அம்மா உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன். அதை தெரிந்து கொண்ட அந்த நபர்தான் இனிமேல் நீ அவருக்கு அடிமையாக இருக்க மாட்டாய் என்று உனக்கு செய்வினையை செய்துவிட்டார்.
ஏனென்றால் என் குழந்தையானது உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழ்கிறது. இப்பொழுது அந்த நபரானவர் உன்னை ஏமாற்றி விட்டதால் அப்பொழுது அவரை கோபமாக பேசி தூக்கி எறிந்து விட்டாய். ஆனால் அவர்களோ உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு உன்னை எப்படியாவது பள்ளத்தில் தள்ளிவிட வேண்டும் என்பதற்காக இந்த செய்வினையை செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் எதிர்த்து கேள்வி கேட்பது நீ மட்டும்தான். அப்படி இருக்கும்போது உன் கதையை முடித்துவிட்டால் அவர்களது வாழ்வில் பிரச்சனை இருக்காது அல்லவா? அதனால் தேவையில்லாத செய்வினையை செய்து உன்னுடைய உடைமைகளையும் உன்னுடைய புகைப்படத்தையும் வைத்து இந்த தேவையில்லாத செய்வினையை செய்து விட்டார்கள். அவர்களால் அதை மட்டும்தான் என் குழந்தைக்கு செய்ய முடியும். ஏனென்றால் உன்னுடைய வீட்டில் உன் வராகி அம்மா உனக்காக காவல் காத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் அவர்களால் அதை மட்டும்தான் செய்ய முடியும். அதனால் சிறு சிறு உபாதைகள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போகும். திடீரென்று நீ செல்லமாக வளர்க்கும் உன்னுடைய வீட்டு பிராணிகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். ஏன் இப்படி ஆகிறது என்று தெரியாமல் என் அன்பு குழந்தை ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இப்படி ஆகிறது என்று ஒன்றுமே புரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, சில விஷயங்களில் நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லதே நடக்கும் என்று நம்பினாலும் சில சூழ்நிலைகள் நமக்கு எதிராகத்தான் இருக்கிறது. நம்முடைய செல்ல பிராணிகள் தன்னுடைய முதலாளிக்கே தன்னை சார்ந்தவர்களுக்கோ எதுவும் ஆகிவிடக் கூடாது என்று அந்த தண்டனையை அதுவே ஏற்றுக்கொள்கிறது. அதையெல்லாம் நிச்சயமாக அவர்கள் செய்த பாவங்களால் அந்த பிராணிகள் இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் நினைத்து நீ கலங்காதே. காரணம் என்ன தெரியுமா? நான் சொல்லும் விஷயத்தை நீ ஒரு முறை உன் வீட்டில் செய்தால் போதும். எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும், எந்த வினை யார் செய்தா இருந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ இன்னும் உஷாராக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில தெரிந்த நபர்களோ தெரியாத நபர்களோ யாரையும் உன் வீட்டின் உள்ளே விடாதே. நான் உனக்கு பணம், செல்வம், புகழ் அனைத்தையும் மாற்றி கொடுப்பேன். உன் கடன் பிரச்சனையை தீர்ப்பேன். இந்த தாயத்தை கட்டிக்கொள், இந்த கயிறை கட்டிக்கொள் என்று ஏதாவது உனக்கு உன் வீட்டினில் வந்து சொன்னாலோ, இல்லை நல்ல பூஜை போடுகிறேன், மிகப்பெரிய இந்த பூஜையை போட்டால் மிகப்பெரிய வெற்றி அடைவாய் என்று எவராவது உன் வீட்டிற்குள் வந்து ஏமாற்றினாலோ, தேவையில்லாத வேலைகளை யாராவது பார்த்தாலோ அதில் உனக்கு பாதிப்பு ஏற்படும்.
இது உன் வராகி அம்மாவின் எச்சரிக்கை பதிவு. இந்த உலகத்தில் பேராசைப்படக்கூடாது. பல பிரச்சனைகளுக்கு இந்த பேராசைதான் காரணமாக இருக்கிறது. இது உனக்கு குருவாக இருந்து உன் வராகி அம்மா சொல்வது எப்பொழுதும் நாம் உடனே பணக்காரனாக மாறிவிட வேண்டும், உடனே நம் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை தீர்த்து விட வேண்டும், உடனே தோட்டங்கள், பங்களாக்கள், கார்கள் எல்லாம் வாங்கிவிட வேண்டும். இதற்கு ஒரு சிறு பூஜை, சிறு பரிகாரம் நடத்தினால் போதும் என்று யாராவது சொன்னால், உன் வீட்டிற்குள் வந்து இதை செய்து விடுங்கள், அதை செய்து விடுங்கள் என்று சொன்னால் அப்பட்டமாக உன்னை ஏமாற்றுகிறார்கள். மிகப்பெரிய பள்ளத்தில் உன்னை தள்ளிவிடப் போகிறார்கள் என்பதுதான் அந்த இடத்தில் அர்த்தம். நீ பேராசைப்பட்டு கொஞ்சம் கூட சிந்திக்காமல் இதையெல்லாம் செய்தால் உன் உடைமைகளை இழப்பாய், உனது பணத்தை இழப்பாய், அல்லது உன்னுடைய உண உணவு உறவுகளை இழப்பாய். நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உன் வராகி அம்மா நீ பயப்பட வேண்டாம் என்றோ நீ கஷ்டப்பட வேண்டும் என்றோ சொல்லவில்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். நல்லவர்களும் இருக்கின்றார்கள், அதே போல் கெடுதல் செய்பவர்களும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம் பேராசைக்கு எப்பொழுதும் இடம் கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தால்தான் நம் வாழ்க்கையானது தலைகீழாக மாறிவிடும். அதே போல் உன் உறவை சேர்த்து வைக்க இந்த கயிறை கட்டிக்கொள், இந்த பூஜை செய்யலாம் என்றால் நீ அதை நம்பிவிடக்கூடாது. ஏனென்றால் இது எல்லாம் உன் வருங்காலத்தில் வரக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. உன் வராகி அன்னை உன்னுடைய எதிர்காலத்தை கணித்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று என்னால் மட்டுமே கணிக்க முடியும். உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நீ உன் உறவை பிரிந்து வாழ்கின்றாய். இந்த சமயத்தில் நம் உறவு உடனே நம்மை தேடி வந்துவிட வேண்டும் என்று தேவையில்லாத விஷயங்களை நீ செய்துவிடக்கூடாது. உன் உறவை நிச்சயம் உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ நினைத்த உறவோடு தான் நீ வாழ்வாய். உன்னை சந்தோஷமாக வாழ வைத்து நான் தீருவேன். சொல்லப்படாத நாம் தேவையில்லாமல் குறுக்கு வழியில் சென்றால் அந்த பாதையானது மிகப்பெரிய தவறான பாதையாக மாறிவிடும். உன் வராகி உன்னோடு இருக்கும்போது கண்டிப்பாக நான் உனக்கு நல்ல பாதை, சரியான பாதையை தான் காட்டுவேன். அந்த உறவானது திருத்தி வர வேண்டும். அவர்கள் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் இன்னொரு உறவோடு சேர்ந்திருப்பது இன்னும் சிறிது காலம்தான். ஏனென்றால் அவர்கள் இன்னொரு உறவுடன் சென்று விடுவார்கள்.
காரணம் என்னவென்று தெரியுமா? உன் உறவானது அன்பாக பழகி இருக்கிறது. அங்கே அந்த உறவோ சொத்தத்திற் சொத்திற்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டுத்தான் உன் உறவோடு பழகி கொண்டிருக்கின்றன. அது சில காலகட்டத்தில் இல்லை என்றால் அந்த உறவு கண்டிப்பாக ஓடிவிடும். இந்த நேரத்தில் உன் உறவிற்கு புத்தி தெரியும். அறிவு பாடங்கள் அனைத்தையும் நான் புகட்டுவேன். அதோடு மட்டுமல்லாமல் உன் காலடியில் அந்த உறவை நான் விழ வைப்பேன். அதுவரை நீ பொறுமையோடு இரு. எந்த செய்வினையாக இருந்தாலும் நான் சொல்வதைப் போல் உன் வீட்டில் செய்து அனைத்து செய்வினைகளையும் நான் சாம்பலாக்கி விடுவேன். அதனால் நான் சொல்வதை செய். வரும் வெள்ளிக்கிழமை என் புகைப்படத்தையோ அல்லது என் கண்களின் புகைப்படத்தையோ உன் வீட்டு வாசலில் மாட்டி வை. பிறகு என்னுடைய திருநீரை எடுத்து தண்ணீரில் கலந்துவிடு. முழுவதும் தெளித்துவிடு. பிறகு நீயும் கொஞ்சம் உண்டுவிடு. ஏனென்றால் சில விஷயங்களை மற்றவர்கள் கொடுத்திருக்கலாம், அதை நீ தெரியாமல் கூட வாங்கி இருக்கலாம். அந்த உறவானது ஒருவேளை செய்வினை செய்யப்பட்டால் உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அனைத்து விஷயங்களையும் நான் பார்த்து கொள்கின்றேன். இனி காலை மாலை இரண்டு நேரமும் உன் வீட்டில் தீபம் ஏற்றி ஒரு ஊதுபத்தியை ஏற்றிவை. எப்பொழுதும் வீட்டை இருளாக வைத்துக் கொள்ளாதே. பல கஷ்டங்கள் நமக்கு வரலாம், பல சோதனைகள் நம் வாழ்வில் வரலாம். அதற்காக எல்லாம் பூஜை செய்யாமலே நமது கடமைகளை நாம் விடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் உன் வராகி அம்மா என்னை பார்த்து கொள்கின்றேன். வரும் வெள்ளிக்கிழமை நீ இதை செய்ய வேண்டும். நான் சொல்லியது போல நீ இதை கடைபிடிக்க வேண்டும். இதை தினந்தோறும் உன்னால் கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் வாரத்தில் ஒரு முறை இந்த வராகி அம்மாவிற்கு மிகவும் பிடித்த வெள்ளிக்கிழமை நாளன்று நீ இதை செய்தால் மட்டும் கூட போதும். ஒன்பது வாரங்கள் தவறாமல் என்னுடைய திருநீரை தண்ணீரில் கலந்துவிடு. முழுவதும் நீ தெளித்து விட வேண்டும். ஏனென்றால் எந்த தீய சக்தியாக இருந்தாலும் உன்னை நெருங்காது, உன் வீட்டையும் நெருங்காது. அதே போல கண் புகைப்ப என்னுடைய கண் புகைப்படத்தை உன் வீட்டு வாசலில் மாட்டி வைக்க வேண்டும். அப்படி மாட்டி வைக்கும் தருணத்தில் எந்த செய்வினை செய்த பொருட்களையும் உன் வீட்டின் மேல் கொண்டு வர முடியாது. அதை அந்த இடத்திலேயே நான் சாம்பலாக்கி விடுவேன். அதனால் என் புகைப்படத்தை உன் வீட்டு வாசலில் மாட்டி வைக்க சொல்கின்றேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ நல்லதே நினை, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.